இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா உலக பிரசித்தி பெற்ற பசுபதிநாத் டெம்பிள் தான் வந்திருக்கிறோம். இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேபாளம் நாட்டில் இருக்கிற மெயின் சிட்டியான கேபிட்டல், அதுவும் கேபிட்டல் சிட்டியான காத்மண்டுவில் இருக்குது இந்த பசுபதிநாத் டெம்பிள். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த நதிக்கரை வந்து பாக்மதி நதிக்கரை, ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம ஊரில் எப்படி கங்கை நதிக்கரையை வந்து புனிதமான நதிக்கரை நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க நாட்டில் வந்து இந்த பாகுமதி ரிவரை வந்து ரொம்ப புனிதமான ஒரு நதிக்கரையாக நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பசுபதிநாத் டெம்பிள் வந்து நம்ம கேதார்நாத் டெம்பிளுக்கு இணையாக அங்கே வந்து வழிபடுறாங்க. எப்படின்னா அதுக்கு ஒரு புராணம் இருக்குது, அதுக்கு அந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றி இன்ஃபர்மேஷன் டைமிங்ஸ்லாம் நம்ம பார்த்துருவோம். இந்த பாக்மதி நாத் ரிவர் கிட்ட வந்து ஒரு ஆரிய காட்டுன்னு ஒரு மேடை போட்டிருக்காங்க. அங்கே வந்து நிறைய நாங்கள் போயிருந்த டைம்ல இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அங்கே எரிஞ்சிட்டு இருக்குல்ல, இதுதான் வந்து ஒரு சடலம். அங்கே வந்து சடலங்களை எரிக்கிறாங்க. எரிச்சிட்டு அவங்களோட அஸ்தியை வந்து அந்த நதியில் கரைக்கிறாங்க. அப்படி கரைக்கிறது மூலமாக அவங்க வந்து நற்கதி அடைவாங்க அப்படின்னு நம்புகிறாங்க அந்த ஊரில். அதுக்கப்புறம் வந்து இந்த நதிக்கரையில் நம்ம ஊரில் எப்படி கங்கா ஆரத்தி காட்டுவாங்களோ அதே மாதிரி பாக்மதி ரிவர்லேயும் ஆரத்தி காட்டுவாங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஒரு 1/2 அன் ஹவர் அங்கே வந்து ஆரத்தி நடக்கும். இதை பார்க்குறதுக்குன்னு அங்கே நிறைய ஊர் மக்கள் வந்து அங்கே கரெக்டாக ஈவினிங் டைம் போயிடுவாங்க. அப்புறம் வந்து இந்த இடம் வரைக்கும் மற்ற மதத்தினரை சேர்ந்தவங்களும் இல்லை வெளிநாட்டினரும் இந்த இடம் வரைக்கும் வரலாம். ஆனால் மெயின் டெம்பிளுக்குள்ளேயும் கருவறைக்குள்ளேயுமே வந்து அந்த கருவறையில் இருக்கிற அந்த லிங்கத்தை வழிபடுறதுக்கு எல்லாமே வந்து ஒன்லி இந்து மதத்தினரும் மட்டுமே வந்து அலோவ் பண்ணுறாங்க. மற்ற மதத்தினரும் வெளிநாட்டினரும் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் போகணுன்னா நீங்கள் வந்து ஒரு ஐடி கார்டு கண்டிப்பாக அங்கே கொண்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி ரீச் ஆனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சிலிகுரியில் இருந்தோம். அங்கே தான் அம்மா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து சிலிகுரியிலேருந்து ஒரு டாக்ஸி மூலமாக பத்ராப்பூர் வரைக்கும் போயிட்டோம். தென் பத்ராப்பூர்லேருந்து ஃப்ளைட் எடுத்து காத்மண்டு போயிட்டோம். பத்ராப்பூர் டு காத்மண்டு ஒரு 45 மினிட்ஸில் நம்ம வந்து ஃப்ளைட்டில் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து நியர்பை நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹோட்டலில் நம்ம ஸ்டே பண்ணிட்டோம்னா அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு டாக்ஸி மூலமாக நம்ம இந்த டெம்பிளுக்கு வந்துடலாம். அப்புறம் இந்த டெம்பிள் வந்து டைமிங்ஸ் இருக்குது. ஸோ ஆனால் மார்னிங்கே 4 மணிக்கே ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஆனால் தரிசனம் வந்து டைமிங் வந்து 5 மணிக்கு அப்புறமா தான். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. மற்றபடி நீங்கள் அந்த நதிக்கரை மற்ற எல்லா இடமும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அந்த கோவில் ரொம்ப பெருசு, மற்ற இடம்லாம் சுற்றி பார்க்கலாம். பட் வந்து லிங்கத்தை தரிசிக்கணும்னா 12 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஈவினிங் ஓப்பன் பண்ணிவிட்டு நைட் வந்து திரும்பி அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அங்கே ரொம்ப குளிர் டைமில் வந்து டைமிங்ஸ் வந்து மாறுபடும்.
நம்ம ஊரில் காசி எப்படியோ அதே மாதிரி அந்த ஊரில் வந்து இந்த கோவில். ஸோ நிறைய துறவிகள், ஆன்மீகவாளர்கள் அவங்க எல்லாருமே வந்து அந்த கோவிலில் நிறைய பேர் இருக்காங்க, இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வந்து பயங்கரமான நிலநடுக்கம் வந்து நேபாளில் வந்து உங்கள் எல்லோரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பல வருடங்களுக்கு முன்னாடி. அங்கே வந்து அப்போ வந்து நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. பட் வந்து பசுபதிநாத் டெம்பிள் வந்து எந்த சேதாரமும் இல்லாமல் தப்பிச்சுது. எப்படி கேதார்நாத்தில் வந்து வெள்ளம் வந்து அந்த கோவில் வந்து சேதாரம் ஆகாமல் தப்பிச்சுதோ அதே மாதிரி இந்த கோவிலுமே வந்து ஒரு சிறிதும் சேதாரம் இல்லாமல் நிலநடுக்கத்துலேருந்து தப்பிச்சுது. ஸோ அதனால் என்ன நம்பப்படுதுன்னா, சிவன் தான் வந்து இந்த ரெண்டு கோவிலுமே வந்து இயற்கை சீற்றத்துலேருந்து கடவுள் காப்பாற்றினாரு அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க இன்னமும். அப்புறம் இது ஒரு நல்ல நம்பிக்கை தான். அப்புறம் வந்து இந்த தர்பார் ஸ்கொயர் வந்து இந்த இடம் தர்பார் ஸ்கொயர். இந்த இடம் எர்த்குவேக்கில் பாதிக்கப்பட்டுச்சு. அது இன்னமும் வந்து சீரமைப்பு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதிநாத் டெம்பிளோட தல வரலாறு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னா, கைலாயத்திலேயே சிவபெருமான் இருந்து இருந்து அவர் கொஞ்சம் அலுப்பு தட்டினதால் அவர் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக அந்த மலையை விட்டு இறங்கி அந்த அடிவாரத்துக்கு வராரு. அப்போ வந்து ஒரு அழகிய ஒரு இடம் பார்க்குறாரு காத்மண்டுவில், காத்மண்டு பள்ளத்தாக்கில். அதான் பசுபதிநாத் டெம்பிள் கிட்ட, அந்த இப்போ இருக்கிற டெம்பிளுக்கு அதுக்கு முன்னாடி வந்து பள்ளத்தாக்காக இருந்துச்சு. அங்கே வந்து பாகுமதி ரிவர் கிட்ட அவர் வந்து பார்த்துட்டு அங்கேயே இருக்கார். அங்கே தங்கியிருக்கும் போது ஒரு பெரிய விலங்குகளோட தலைவராக அங்கே போற்றப்படுறாரு. பெரிய லெவலுக்கு அவர் அங்கே இருக்கும் போது தேவர்கள் வந்து அவரை தேடுறாங்க, திரும்பியும் அவர் கைலாயத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு தேடும் போது அவர் வந்து அந்த இடத்துல இப்போ இருக்கிற பசுபதிநாத் டெம்பிள் கிட்ட அவர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி கூப்பிடும் போது அவர் வந்து வரல, வரமாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க தேவர்களும் மற்ற இதர கடவுள்களுமே வந்து போய் திருமால் கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாங்க. உதவி கேட்கும் போது திருமால் வந்து வராரு. வந்துட்டு கூப்பிடும் போது அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஒரு மான் வேடத்தில் வந்து ஓடுறாரு. தப்பிச்சு ஓடும் போது திருமால் வந்து அந்த மானை பிடிக்கும் போது அந்த கொம்பு வந்து உடஞ்சிடுது. அந்த மான் கொம்பு உடஞ்ச கொம்பை வந்து எடுத்து அந்த அவர் இருந்த இடத்துலையே அதை வந்து நிறுவிடுறாரு. நிறுவிட்டு அங்கே ஒரு கோவில் மாதிரி கட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது வந்து பசுபதிநாத் டெம்பிளாக வணங்கப்படுது.